ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது யூஜிசி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. யூஜிசி உடைய புதிய நிபந்தனை என்னன்னு சொல்லுதுன்னா, ஆக்சுவலாக தமிழகத்துடைய யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய வைஸ் செயலாளர், அதாவது துணைவேந்தர்கள் வந்து கவர்னரும் யூஜிசி மெம்பருமே சூஸ் பண்ணிக்கலாம், இதில் மாநில அரசாங்கத்தோட பங்கு எதுவும் இருக்காத மாதிரி ஒரு திருத்தத்தை, ஒரு கரெக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி பேச்சு பொருளாகிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் முன்னொரு அறிக்கையும் சொல்கிறாங்க. யூஜிசி என்ன சொல்கிறாங்கன்னா, டிகிரி வந்து தகுதியுடையவர்கள், அதாவது புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் தான் டிகிரி, அதன் மூலம் அதில் படித்தவர்கள் தான் டிகிரிக்கு வந்து தகுதி இருக்குது, பிஹெச்டிக்கு தகுதி இருக்குன்றதும் ஒரு சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு வெந்த புள்ள வேலை பார்த்துற மாதிரி இருக்குது. ஏற்கனவே கவர்னர் வந்து எதுவுமே இது பண்ண மாட்டேங்குது. ஐயா சங்கர் ஐயாவுக்கு வந்து டாக்டர் பட்டத்தை கொடுக்கறத வந்து தடுத்து நிறுத்தி சுதந்திர போராட்ட வீரரை வந்து அவமரியாதை பண்ணிட்டார். அது ஒரு பக்கம். இப்போ வந்து துணைவேந்தர்கள் வந்து கவர்னரே வந்து அப்பாயிண்ட் பண்ணலாம்னா சொல்லணும்னு அவசியம் கிடையாது. துணைவேந்தர்களை கவர்னர் எவர் அப்பாயிண்ட் பண்ணுறாருன்னா எல்லாமே சங் பரிவார் கூட்டத்தில் இருந்த கவர்னரை தான் இவர் அப்பாயிண்ட் பண்ணுவார். அதாவது ஆர்எஸ்எஸ் பாஜகவில் வந்து மெம்பர் தான் வந்து கவர்னராக, அதாவது துணைவேந்தர்களாக இருப்பாங்க. அப்படி துணைவேந்தராக இருக்கவங்க வந்து என்னத்தை ஒழுக்கம் இருக்கும், ஒன்றும் இருக்காது. நம்ம கேடி ராகவன் கதை மாதிரி தான் அங்கேயும் நடந்துட்டு இருக்கும். அண்ணா பல்கலைக்கழகம் நடந்த ஒரு சம்பவம் மாதிரி தான் அடிக்கடி நடந்துட்டு இருக்கும் துணைவேந்தர்கள் இருந்தால். ஸோ இதுதான் இங்கே பேச்சும் பொருளாக இருக்குது. இதை வந்து தமிழக அரசு வந்து முதலமைச்சர் டாக்டர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் சட்டப்படி நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காரு. சட்ட நடவடிக்கை எடுத்தால் என்னென்ன விளைவுகள் நமக்கு சாதகமாக வருமா பாதகமாக வருமான்றதை நம்ம பொறுமையாக இருந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெற்று Muthu Reports Muthu Prakash. Bye bye.